வாங்க அத்தை. வாங்க மாப்பிள்ள.
வாமா, இப்போதான் நேரம் கிடைச்சா உனக்கு வர்றதுக்கு. சரி சரி, இவ்வளோ நேரத்தில் வந்திய. வா குணா, இவ்வளோ நேரம் கழிச்சு வாரியல என்ன? ஒரு மருமகளுக்கு கல்யாணம், மாமன் தாய் மாமன் இந்த இவ்வளோ நேரத்துக்கு வரேனே, நல்லா இருக்குப்பா. சரி, இவ்வளோ நேரத்துக்காக வந்தியல, சும்மா தலையை காட்டிட்டு போகணும்னு.
தப்பா எடுத்துக்காதக்கா, எனக்கு ஒரு அவசர வேலை இருந்துச்சு பார்த்துக்க, அதனால தான் அங்கே போயிட்டேன். நான் அம்மையை போச்சனேங்கா, அண்ணா அவ தான் வராமல் இருந்திருக்கா.
உனக்கு என்னம்மா எங்கள் மேலே இவ்வளோ கோபம்? வேற யாரோ மாதிரி கல்யாணத்துக்கு வரணும்னு இருந்திருக்க. ஆ வர சொல்லி இருந்திருக்காம்ல, நீ வந்திருக்க வேண்டியதானே? வேற யாருமா நாங்கள்? உன் பிள்ளைன்னு நினக்கு உனக்கு நினப்பு இல்லையாங்க? உனக்கு உன் பிள்ளைன்னு நினச்சா தானே நீ வர இருந்திருப்பிய. என்னம்மா நான் இவ்வளோ கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் பேசாமல் நிற்கியே? ஏன் பேசுமா, பேசக்கூடாதுன்னு இருக்கியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்கேன். எதுக்கு பேசி எதுக்கு நம்ம பேசி எதுக்கு? அதனால தான் பேசாமல் இருக்கேன். அவன் சொல்லுவான் பெரிய மனுஷன் போவான்ட்டு, எனக்கு மனசு வரணும்ல, என்ன செய்ய வராமல் இருக்கேன் முடியலை, அதனால தான் வந்திருக்கேன். அப்போ கோவத்தில் தான் வந்திருக்க நீ. என்ன இனிமேல் கோவப்பட்டு என்ன செய்ய? கல்யாணமும் முடிஞ்சாச்சு. சரி இருக்குது, யார் யாருக்கு எங்கெங்கன்னு எழுதியிருக்கோ அங்கே தான் கிடைக்கும். சரிம்மா, சந்தோஷம். சரி வா, பொண்ணு மாப்பிள்ளை பாருவா, கோவப்படாத.
பெரிய பொண்ணு, இவங்கெல்லாம் யாருன்னு மருமகன்ட்ட சொல்லு.
ஆ சரிப்பா. என்னங்க, இவங்க என் பாட்டி, அது என்னோட தாய் மாமா.
ஓ அப்படியா, சரி சரி. எப்படி இருக்கீங்க பாட்டி?
இருக்கும் இருக்கும். நமக்கு கொழுப்பை பற்றியெல்லாம் எப்படி பேச பாருங்க மருமகிட்ட. எப்படி பாட்டி இருக்கீன்னு கேட்டால் நல்லா இருக்கேன்னு சொல்ல வேண்டியதானே. இருக்கேன் இருக்கேன். பேச்ச பாருங்களேன், பெரிய மனுஷன் மாதிரியே பேசா.
அம்மா இந்தாங்க, இதை பெரிய பொண்ணுகிட்ட கொடுத்துருங்க.
இந்தா உன் மாமக்காரன் ஏதோ உனக்கு ஸ்பெஷலாக வாங்கிட்டு வந்திருக்கானோ பாரு.
ஆ சரி பாட்டி, நாங்கள் அப்புறமா பார்க்குறோம்.
எப்போ பாருங்க. வா போ.
ஃபோட்டோ எடுத்துட்டு போங்க அத்தை.
என்னத்தை போட்டோ எடுத்துக்கிட்டு போட்டாலாம் வேண்டாம்,
பாட்டி இருங்க, ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க.
ஃபோட்டோ எடுத்துட்டு போவோமா?
சீக்கிரம் எடுப்பா, போகணும், எங்களுக்கு வேலை கிடக்கு.
ஆ சரி பாட்டி. எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. பாட்டி ஸ்மைல் பண்ணுங்க.
எனக்கு இவ்வளோதான் சும்மா சும்மா எல்லாம் வரும். போதும், எடுத்தது போதும். ஏன் இப்படி பேசுறா? ஏன் வராமே இருந்திருக்கலாமே, வந்து ஏன் இப்படி பேசிட்டு கிடக்கா?
எடுத்தாச்சு பாட்டி.
சரி வாடா போவோம்,
சரிம்மா.
சாப்பிடுங்க பாட்டி போய்.
பார்ப்போம் பார்ப்போம். எப்படி போறா பாருங்க, வாய்ப்பா இருக்கு பார்த்துக்கோங்க. மருமக முன்னாடி இப்படி பேசிட்டு போறாள. பெரிய மனுஷன் கொஞ்சமாவது அறிவு இருந்திருக்கா பத்தியலா?
சரி மீனாட்சி, வீடு அதை பற்றிலாம் ஏன் பேசிக்கிட்டு? உங்க பாட்டி ஏன் இப்படி பேசிட்டு போறாங்க?
அது ஒரு பெரிய கதைங்க, நான் உங்ககிட்ட அப்புறமா சொல்கிறேன்.
ம் சரி பெரிய பொண்ணு.
கிட்ட கொடுக்க மாதிரி கொடுத்தா தூரம் நின்று எரிஞ்சிட்டு போற மாதிரிலாம் எரிஞ்சிட்டு போயிட்டு இருக்கா. இதை கொண்டு வரலன்னு இவளை அடிச்சாவளாகும். இதுக்கு இவ வராமே இருந்திருக்கலாமே. இவளை எல்லாத்துக்கும் முன்னாடி நம்மளை கேவலப்படுத்தணும்னு வந்திருக்கா. மாப்பிள்ளை என்ன நினைப்பாரு நம்மளை? கஷ்டமா இருக்கு பார்த்துக்கோங்க.
ஏம்மா
எப்படிக்கா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் குணா, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா.
என்ன வந்தியே கிஃப்ட் கொடுத்தியே, நீங்க பாட்டு போயிட்டு இருக்கியே, சாப்பிடலையா? ஏம்மா என்ன பேச மாட்டேங்க, எதுவும் பேசு.
என்ன பேசணும்? நீங்கள் ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி ஒன்றா சேர்ந்துக்கிட்டியே. உனக்கு அந்த தம்பி கட்டி தரலையேன்னு உனக்கு என்ன ஏதாவது இருக்கா? உனக்கு கோவம் இருக்கா? எனக்கு கோவமா இருக்கு. உனக்கு என்ன கோவம்? உனக்கு உங்கள் அக்கா பெருசு. அண்ணா மாப்பிள்ளை பார்த்துருக்காவல்ல, மாப்பிள்ளை மாதிரியே உயரத்தில் பார்த்துருக்காவல, பொருத்தமா இருக்குன்னு தானே என் பிள்ளைய என்னன்னு கேட்க மாட்டேன்னுட்டா, என் பிள்ளைய தர மாட்டேன்னுட்டா.
அதான் பொருத்தமா இருக்குன்னு நீயே சொல்லிட்டியே, பெற என்ன?
பொருத்தமா இருந்து என்னத்துக்கு? அவன் பார்க்க நல்லாவா இருக்கான்? நெட்ட குதிரை மாதிரி இருக்கான்.
ஏம்மா அப்படி சொல்லாத, இங்க சுத்தி சுத்தி மாப்பிள்ளை விட்ட ஆள்க தான் இருக்காவ. கல்யாணமே முடிஞ்சு போச்சு, இன்னும் என்னம்மா கோவப்பட்டுட்டு இருக்க? மாப்பிள்ளை விட்ட ஆள்க யாராவது கேட்டவனா தப்பா நினைக்க போறாவ.
கேட்டா எனக்கு என்ன, உள்ளதை தானே சொல்லுதேன். என் பிள்ளைய கட்டி தரல, அதை நான் சொல்லுவேன். இந்த கல்யாணத்துக்கு வரக்கூடாதுன்னு தான் நினைச்சேன். இவன் தான் வா போகணுன்னுட்டான். என்ன செய்ய, இவன் பேச்ச மீற முடியாம நான் வந்துகிட்டு வந்திருக்கேன்.
சரிம்மா, அவன் பேச்ச மீற முடியாம வந்துட்டேன். கல்யாண பொண்ணையும் மாப்பிள்ளையும் பார்த்தாச்சு, இன்னும் பேசுறதுக்கு என்ன இருக்கு?
சரி விடுக்கா, அம்மா ஆதங்கத்துல பேசிட்டு இருக்கா. நான் எதுவும் தப்பா நினைக்கலக்கா. நான் நல்ல மனசோட தான் பொண்ணு மாப்பிள்ளையும் வாழ்த்திட்டு வந்தேன்.
சந்தோஷம் குணா.
நீ நல்ல மனசோட தான் வாழ்த்திட்டு வந்த. அந்த மனசு எனக்கு இல்லைப்பா. ஏன்னா என் பிள்ளை அவ்வளோ ஆசைப்பட்டுச்சு, அவன் மேலே அவ்வளோ ஆசையோடு இருந்தான். ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டா.
ஏம்மா சும்மா இருமா, நான் எல்லாத்தையும் மறந்துட்டேன்.
ஆமாடா, நீ மறந்துட்டேன்னு சொன்ன பத்தியா அவங்க அக்கா நம்புவா, ஆனால் நான் நம்ப மாட்டேன். மறந்தவனாடா நீ அவளுக்கு பிடிச்ச மாதிரி கிஃப்ட் வாங்கி கொண்டு கொடுத்துருக்க. எதுவும் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சியோ? எல்லாம் எனக்கு தெரியும்.
ஐயோ அம்மா கொதிக்கிறாள. சரி டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணுவோம். ஏம்மா இவ்வளோ ஆதங்கத்தில் பேசிக்கிட்டு இருக்கியே, இன்னும் வரைக்கும் என் பிள்ளை எப்படி இருக்கான்னு கேட்டியா? எங்கன்னு கேட்டியா? உன் பிள்ளைக்கு பொண்ணு தரலங்கிறது மட்டும் தானே உனக்கு தெரியுது. அப்போ நாங்களாம் உன் பிள்ளைகள் இல்லையா?
அம்மா அப்படிதான் தெரியுமேக்கா. சரி அத்தானும் பிள்ளையும் எங்கக்கா?
அது அண்ணா தான் இருக்கா குணா, இரு நான் கூட்டிட்டு வரேன்.
வாகுனா போவோம்.
ஏம்மா என்னம்மா பேசுற? அக்கா பிள்ளைய கூட்டிட்டு வரேன்னு இருக்கா.
பார்த்ததெல்லாம் போதும், இங்கெல்லாம் எனக்கு நிற்க முடியாது. வா போவோம்.
எம்மா
நீ இருந்து பார்த்துட்டு வா, நான் போகிறேன்.
ஏம்மா நின்னுமா, நானும் வரேன்.
நீ நின்று உங்கள் அக்காவையும் உங்கள் அக்கா பிள்ளையும் பார்த்துட்டு வா.
ஏம்மா இருமா வாரேன்.
என்ன அம்மையும் தம்பியும் காங்கல? நின்னுங்க பிள்ளைய கூட்டிட்டு வரேன்னு தானே சொன்னேன்.
என்ன பிரேமா, அம்மாவும் தம்பி இங்க நிக்காங்கன்னு சொன்னேன்.
அதாங்க நானும் பார்த்துட்டு இருக்கேன், இங்கே தாங்க நிற்க சொன்னேன்.
சரி விடு, அவங்களுக்கு என்ன அவசரமோ.
இல்லைங்க அம்மா சாப்பிடவே இல்லை.
சரி, நான் அப்புறமா குணா கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறேன்.
ம் சரிங்க. ரம்யா பாப்பாவை கொஞ்சம் வச்சிருமா, எங்கள் அத்தைக்கு உடம்பு சரியில்லை, அதனால கல்யாணத்துக்கு வரல. அவங்களுக்கு சோறு எடுத்து கொடுக்கணும் பார்த்துக்க. எடுத்து கொடுத்துட்டு வந்துடுது, அது வரைக்கும் நீ பிள்ளைய கொஞ்சம் வச்சிருமா. ஆ சரி சித்தி. ஏ ஸ்வீட்டி செல்லக்குட்டி. பிள்ளைய கையில் வாங்கினது ரம்யா முகத்தில் இருக்க சந்தோஷத்தை பாருங்கக்கா. பிள்ளைகள் மேலே ரொம்ப ஆசை வச்சிருக்காருனே. ஆமாக்கா.
நேரு பிள்ளைய கொண்டு யார்கிட்ட கொடுத்துட்டு வர பாரு. ஏம்மா நீ பெரிய பொண்ணு சித்தி தானே?
ஆமாம், ஏன் கேட்கீங்க?
அந்த பிள்ளை உன் பிள்ளையம்மா?
ஆமாம் ஆமாம்.
அவட்ட ஏம்மா கொடுத்த? அவளுக்கு பிள்ளை இல்லை பார்த்துக்க. ஆ மாமியாலே பிள்ளை இல்லை பிள்ளை இருந்து அவளை போட்டு பேசிட்டு கிடக்கா. நீ அவட்ட கொண்டு பிள்ளைய கொடுத்துட்டு வந்திருக்க. அவட்டெல்லாம் கொடுக்காதம்மா, பிள்ளைய போய் வாங்கிட்டு வா.
ஓ அப்படியா?
சரி, நான் போய் வாங்குறேன்.
இப்போதான் நல்ல முடிவா எடுத்துக்க, போ போ.
இந்த பொம்பளை எப்படி பேசுறா பாருடி. ஆமாக்கா, நானும் அதான்க்கா பார்த்துட்டு இருக்கேன். இப்படி நாக்குல நரம்புலாம பேசுறாள. என்ன என்ன என் தங்கத்துக்கு தூக்கம் வருதா? செல்லம் செல்லம் கொண்டா பிள்ளைய. ஐயோ பாப்பா அழுறா. ஏன் சித்தி பிள்ளைய கொடுங்க? நீங்க நீங்க தானே சித்தி கொடுத்துட்டு போனீங்க. ஆமா, நான் தான் கொடுத்தேன். தப்பு பண்ணிட்டேன். உன்கிட்ட பிள்ளைய கொடுத்தா எதுக்காவும் பிள்ளை? ஏன் சித்தி என்னென்னமோ பேசுறீங்க? நீ ஏண்டி அழுற? அழுவே நீ பட்டு. அவகிட்டலாம் நீ இருக்கக்கூடாது.
நல்ல வேலை நம்ம சொன்னோம், சொன்னோடனே போய் பிள்ளை எப்படிங்கிட்டாளே. சரி போவோம், வந்த வேலை முடிஞ்சு போச்சு. வினோத் இங்கேப்பா நிக்க, உன்னைய நான் பார்க்கலையே.
ஏன் பார்த்துருந்தா பேசியிருக்க மாட்டீங்களா? நீங்க நினைச்சிட்டு வந்த வேலையெல்லாம் நல்லபடியா முடிஞ்சதா? கொஞ்சம் பெரிய மனுஷி மாதிரி நடந்துக்கோங்க. நான் நின்ன இடத்துல எங்க அண்ணன் நின்று இருந்தானா நீங்க பெரிய மனுஷன்லாம் அவன் பார்த்துட்டு இருந்திருக்க மாட்டான். இங்க நடக்கிறதே வேறையா இருந்திருக்கும். கல்யாணத்துக்கு வந்தோமா சாப்பிட்டோமான்னு போகணும். அதை விட்டுட்டு கொளுத்தி போடுற வேலையெல்லாம் இங்க பண்ணிட்டு இருக்காதீங்க.
உள்ளதை தானே சொன்னேன், இல்லாததையா சொல்லிட்டேன்? இந்த குதி குதிக்கிறான்.
என்னது?
ஐயோ என்னடி அவ வந்து அவ பிள்ளைய பிடிங்கிட்டு போயிட்டா? அதான் கிளவி கொளுத்தி போட்டாள. பிள்ளை எப்படி அழுது பாருடி. ச்சே, எனக்கு சங்கடமா இருக்குடி. ஆமாக்கா, எனக்கும் சங்கடமா தான் இருக்கு. ஷாலு,
என்னம்மா?
அந்த எல்லோ கலர் சாரி கொடுத்துருக்காங்கல்லாமா?
ஆமா.
அந்த ஆன்ட்டி கிட்ட போய் ஒரு முத்தம் தாங்கன்னு கேட்டு வாங்கிட்டு வா.
ஐஸ்கிரீம் வாங்கி கொடு.
நீ போயிட்டு வா, நான் உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தரேன்.
ம் சரி. Aunty aunty.
என்ன ஷாலு?
நீ தூக்குங்க.
ஆஹா, தூக்கியாச்சு. சொல்லுங்க, என்ன வேணும்? என்னது வேணும் என் செல்லத்துக்கு?
ஐஸ்கிரீம் வேணும்.
சரி வா, வாங்கி தரேன். நல்ல காரியம் செஞ்ச பத்மா. என் ஈரக்குலையே நடுங்கி போச்சடி அந்த பிள்ளை அழும்போது. சரிக்கா, அதான் ஷாலு போயிருக்கால. இவளை பார்த்ததும் அவ மறந்துட்டா பாருக்கா. சின்னக்குட்டி, திவ்யா, நீங்க ரெண்டு பேரும் போங்க. அக்கா ஷாலுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்க போறாளா, நீங்களும் போங்க போங்க. ம் சரிம்மா. நீங்களும் ஐஸ்கிரீம் வேணா வாங்கி தின்னுங்கடி.
ம் சரிம்மா.
ஐஸ்கிரீம்னா போதுமே, ஃபர்ஸ்ட் ஆளா சரிம்மான்னு சொல்லுவாளே. சரி, உங்க அம்மா கிட்ட சொல்லிட்டு போவோமா?
ம் சரி.
அக்கா அக்கா நில்லுங்க. அவங்க அம்மா தான் போக சொன்னாங்க, எங்க கூட தான் போக சொன்னாங்க. அதுக்குள்ள இவ ஓடி வந்துட்டா.
என்னை இறக்கி விடுங்க.
சரிம்மா, நான் இறக்கி விட்டுறதேன். ஷாலு, ஆண்டி கையை பிடிச்சுக்கோமா.
சரி.
சரி சரி போகலாம்.
வாழ்த்துக்கள் பெரியதுரை. வாழ்த்துக்கள் மருமவளே.
Thanks மாமா.
Thanks சித்தப்பா. சாப்பிட்டியெல்லாம் என்ன?
அதெல்லாம் சாப்பிட்டாச்சியா?
இந்த தம்பி கவர் வாங்கிக்கோ.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. சூப்பர் சார், சூப்பர் சூப்பர். எடுத்தாச்சு. மம்மி, கல்யாண பொண்ணு சூப்பர்.
ஏ முறதர கட்ட நாயே, அது உன் மாமா மொட்டாட்டி அத்தலை.
அழகா இருந்தாங்களா அதான் சொன்னேன்.
ஐயே வாயும் முறையும் பாரு.
வாழ்த்துக்கள் மாப்பிள்ள. வாழ்த்துக்கள்மா. Thanks அத்தான்.
Thanks அண்ணே.
எல்லாரும் ஸ்மைல் பண்ணுங்க. சூப்பர் சார், சூப்பர் சூப்பர். எடுத்தாச்சு.
இந்தாங்க மாப்பிள்ள. பெரிய பொண்ணு இது வந்து எங்க அக்கா, பெரியப்பா பொண்ணு.
யாருங்க சொல்றீங்க? ரெண்டு பெரியப்பா இருக்காங்களே, அதுல எந்த பெரியப்பாவோட பொண்ணு இவங்க?
ராஜா அண்ணா வந்தாங்கல்ல, அவங்களோட அக்கா.
ஓ அப்படியா?
இது வந்து எங்க அத்தான், அது வந்து அவங்களோட பையன் ராமகிருஷ்ணா. நமக்கு மருமக முறை வேணும்.
வாழ்த்துக்கள் மாமா. வாழ்த்துக்கள் அத்தை.
Thanks மருமகனே.
Thanks தம்பி.
சாப்பிட்டியெல்லாம் எல்லாரும்?
சாப்பிட்டாச்சு மாப்பிள்ள.
சரி அத்தான்.
என்னம்மா சாப்பிட்டீங்களா?
ஆமா சித்தி சாப்பிட்டாச்சு.
போட்டோ எடுத்தீங்களா?
ஆமா சித்தி, இப்போ தான் ஃபோட்டோ எடுத்துட்டு கவர் கொடுத்துட்டு வரோம்.
சரிம்மா.
ஆமா சித்தி, உன்கிட்ட ஒன்று கேட்கணுமே.
கேளுமா. என்ன?
பொண்ணு நகை நிறைய போட்டிருக்காளே, எவ்வளோ பொண்ணு போட்டாவ?
அதெல்லாம் எனக்கு தெரியாதும்மா. எவ்வளோ போட்டாவளோ அவைய போடுறத என் பிள்ளைக்கு எவ்வளோ போடணுமோ நான் அவ்வளோ போடுவேன்ட்டாவ. அது உங்கள் இஷ்டம்ன்ட்டேன். பொண்ணு எங்களுக்கு பிடிச்சி போச்சு, சரின்ட்டோம். நீங்கள் போட்டது போதுன்ட்டோம்.
என்ன வேண்டான்ட்டியலா? ஏன்?
உன் தம்பி தான் ஒன்றுமே வேண்டான்ட்டான். வேறு என்ன சொல்ல முடியும்? அவனை மிஞ்சி நம்ம எனக்கு ஒன்றும் தேவையில்லை. என் தம்பி என் பிள்ளை தான் எனக்கு முக்கியம்.
தம்பி நல்லா வேலை பார்க்காமலா சித்தி, அதுதான் சொன்னேன். கூடுதலாக கேட்டு வாங்கியிருக்கலாம்ல, நல்லா பைசா உள்ள ஆளுக்க மாதிரி தான் தெரியுது.
அவியலுக்கு ஒரு பிள்ளை தான்மா, அந்த ஒரு பிள்ளை தான். பைசா இருக்கா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. நமக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, அவிய போட்டது போதும்னு நாங்களும் நினச்சிட்டோம். குணமும் நல்ல குணமாக இருக்கா, அதனால் எங்களுக்கு எனக்கும் பிடிச்சிருந்துச்சு, அதனால சரின்ட்டோம். நகையாக முக்கியம், குணம் தான் முக்கியம். நல்ல பிள்ளையா இருக்கணும், அவ்வளோதான்.
அப்படியா, சரி சரி. இனிமே என்ன சொல்றதுக்கு இருக்கு?
மருமகன் வழியம்மா?
அண்ணா மேடையில் மாப்பிள்ளையோட நின்று பேசிட்டு இருக்காருமா.
ஓ ஆமா, இப்போ தான் பார்க்கேன். Ice cream, ice cream, ice cream.
Mummy mummy
என்ன ராமகிருஷ்ணா?
அந்த அவ தனியா போறா பாரு மம்மி.
ஆமா, சரியான டைம் தான் இது, வா போலாம்.
என்ன வள்ளியம்மா, வேற ஏதோ காதை கடிச்சிக்கிட்டு இருக்கான், என்ன சொல்லுதான் உன் காதுல?
ஒன்றும் இல்லை சித்தி, சீக்கிரமா வீட்டுக்கு போவோன்னு சொல்லுதான்.
சீக்கிரம் அங்கே போய் என்ன செய்ய போறாரா?
ஏதோ வேலை இருக்கான், அதுதான் சீக்கிரமா போகணுங்கிறான்.
ம் சரிம்மா, சரி சரி
மம்மி வா, போயிட போறா.
ம் போவோம்டா போவோம்.
சரி போ வள்ளியம்மா, அவசரப்படுதான் அவன்.
ம் சரி சித்தி.
ஷாலுக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணும்?
சாக்லேட்.
சாக்லேட் ஐஸ்கிரீம் கொடுங்க. எத்தனை வேணும்க்கா? ம், மூணு கொடுங்க. ஆ ஓகேக்கா. அக்கா உங்களுக்கு வேண்டாமா? எனக்கு வேண்டாம் திவ்யா, நீங்களாம் சாப்பிடுங்க. ஏய் நீயா எப்படி என் பிள்ளைய அடிச்சது? நான் தான் அடிச்சேன். உனக்கு எவ்வளவு திமிருடி, ஒரு பொட்டச்சி ஆம்பளைய கை நீட்டி அடிச்சிருக்க. ஆம்பளை நல்லவனா இருந்தா நான் ஏன் அடிக்க போறேன்? பொறுக்கித்தனம் பண்ணா எவனாலும் அடிப்பா.
அன்னைக்கும் இவ இப்படிதாம்மா பேசினா. எவ்வளவு திமிரு பாரு.
பெற உன்னை விட்டு வச்சேன் பாத்தியா, அது ஏன் தப்பு தான். அன்னைக்கு உன்னை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருந்துருக்கணும். திவ்யாவோட அத்தை பையனு நான் உன்னை விட்டேன். சின்ன குட்டி, அப்பா அம்மாவை போய் கூட்டிட்டு வா.
ஆ சரிக்கா.
என்னது போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருப்பியா?
அங்க ஏதோ சண்டை நடக்க மாதிரி இருக்கு. எங்கண்ணே? அங்க பாருங்க தம்பி. ஆமா, என் பொண்டாட்டி கூட எல்லாம் யாரோ சண்டை போடுதாங்க.
பின்ன அவனை அன்னைக்கே போலீஸ்ல பிடிச்சு கொடுத்திருந்தா நீ இப்படி வந்து பேசிட்டு இருந்திருக்க மாட்டே. பிள்ளைய வளர்க்க தெரியாம வளர்த்துட்டு அவனுக்கு ஏன்ட்டு வேற பேசுற நீ?
எப்படி பேசுறா பாத்தியா மம்மி?
அப்படிதான்டா பேசுவேன். உன்னால என்ன செய்ய முடியுமோ போய் செய் போ. என்ன செய்ய முடியுமா? என் பிள்ளைய அடிச்ச கையை நான் உடைப்பேன்.
என்ன சொன்ன? கையை உடைப்பியா? எங்க தைரியம் இருந்தா கையை உடைச்சு காட்டு பாப்போம்.
நீ யாருடா அவளை பேசுற, நீ வந்து நிக்கிற?
ஆ, அவளோட புருஷன். ஏ என்னடா எங்க அம்மாவை நீ வா போங்கிற? உன் அம்மா மரியாதை கொடுத்து பேசியிருந்தா நான் அவளுக்கு மரியாதை கொடுத்துருந்துருப்பேன். அவ என் பொண்டாட்டிய மரியாதை இல்லாம பேசுவா, கையை உடைப்பேன்பா, நான் கேட்டுட்டு சும்மா இருப்பனும்? நீ நல்லவனாடா? உன்னை அவ அடிச்சுட்டான்னுட்டு உங்க அம்மா உனக்கு ஏன்ட்டு பேசிட்டு இருக்கா? அன்னைக்கு காலேஜ்ல பொட்ட புள்ளையில விரட்டிட்டு அலைஞ்சவன் தானே நீ? பொதத்துக்கு என் பொண்டாட்டியை வேற கிண்டல் பண்ணிருக்கேனே. என் பொண்டாட்டி கூட அன்னைக்கு நான் இருந்திருந்தேன்னா நீ உயிரோட போயிருக்க மாட்டே வீட்டுக்கு. என் பொண்டாட்டிக்கு போய் உன்னை அடிச்சதோட நிப்பாட்டியிருக்கா. ஏய் என்ன வாழ போலன்னு பேசுற? நீங்க நடந்துகிட்டதுக்கு உங்களை சார் நான் கூப்பிட முடியும்? மரியாதை எதிர்பார்க்கிற மூஞ்சப்பாரு. என்ன வள்ளியம்மா பண்ணிட்டு இருக்கேங்க? கல்யாணத்துக்கு வந்த இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? இவ்வளவு நாள் எங்க கூட பிரச்சனை பண்ணிட்டு இருந்த, இப்போ இவங்க கூட ஏன் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
ஒரு பொட்டச்சி என் பிள்ளைய அடிச்சிருக்கா, அதை நான் கேட்க மாட்டேனோ?
கல்யாண வீட்டுக்கு வந்தவா வந்தோமா இருந்தோமா சாப்பிட்டோமான்னு போவாம என்ன பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கா இவா? என்ன ராமகிருஷ்ணா இதெல்லாம்?
அவ பிள்ளை மேல தப்பு வச்சுக்கிட்டு அந்த பிள்ளைகிட்ட போய் சண்டை போடுதா?
ஏன் தான் இப்படி பண்ணதால தெரியலையே வள்ளியம்மா, இந்த நிலை நிக்காள.
என் புருஷன் அப்பவே சொன்னாவ, இவ வந்ததே பிரச்சனை பண்றதுக்கு தானே. அதே மாதிரி பண்ணிட்டாளே.
உன் மகன் சும்மா ரோட்ல போயிட்டு இருந்தான், அப்பவும் பிடிச்சு அடிச்சாலோ அவ? உனக்கே தெரியும் அவ எதுக்காக அவனை அடிச்சான்னு. காலேஜ்ல பிள்ளையில விரட்டிட்டு அலைஞ்சா ஈவ் டீசிங் கேஸ்ல உள்ளத்துக்கு போட்டுருவாங்க. ஆனா அவ அதை செய்யல. ஏன்னா அவன் திவ்யாவோட அத்தம்மா வாங்குறதுனால.
இங்க பாரு, அவளுக்கும் எங்களுக்கும் உள்ள பிரச்சனை, நீ ஏன் அதுல நடுவுல வர? அவளுக்கே நீ சப்போர்ட் பண்ற?
அவ என்னோட பொண்ணு, அதனால நான் அவளுக்கு சப்போர்ட்டுக்கு வரத்தான் செய்வேன்.
எந்த வகையில தம்பி உனக்கு பொண்ணாவா? வேற எங்கேயும் பொண்டாட்டி வச்சிருக்கியா நீ? அவளுக்குள்ள பிள்ளையா இவா? பாத்தியாலாக்கா எப்படி பேசுதாவன்னு? ஆமாண்டி, இன்னொரு பொண்டாட்டி இருக்காளன்னு கேட்கால. அப்போ ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சப்போர்ட் பண்ணா அந்த மாதிரி உறவு இருந்தா தான் சப்போர்ட் பண்ணும், அப்படிதானே? என்ன அர்த்தத்துல அறிவு கட்டத்தனமா பேசுதா பாரு.
வள்ளியம்மா, நான் வடக்கி பேசு. உனக்கு என்ன பேச தெரியுது வள்ளியம்மா? சீ, நீ எப்படி என் கூட பிறந்த?
அதே தாண்டா நானும் நினைக்கிறேன். நீ எப்படிடா என் கூட பிறந்த? ஏமா உனக்கு உன் பிள்ளைய கட்டி கொடுக்க மாட்டேங்கிற?
மனுஷியா இவெல்லாம் பிள்ளைய நல்லா வளர்க்க தெரியாம வளர்த்துக்கிட்டு இப்படி தப்பு தப்பா சொல்லி வளர்க்கறதே அவ தானே. கல்யாண வீட்டுக்கு வந்ததே பிரச்சனை பண்ணதான்னு நான் நினைச்சேன். அதே மாதிரி நினைச்சதை நடத்திக்கிட்டு இருக்கா.
பிள்ளையா வளர்த்து வச்சிருக்க நீ. உன் புத்தி நல்லா இருந்தா தானே உன் பிள்ளை புத்தியும் நல்லா இருக்கும்.
நாங்க நல்ல புத்தியோட தான் இருக்கோம். அதனாலதான் உறவு விட்டு போயிடக்கூடாதுன்னு உன் அம்மாவளை கட்டணும்னு நினைக்கிறோம்.
என்ன நினைச்சு திவ்யாவை கட்டணும்னு நினைக்கான்னு எனக்கு தெரியும். என் மவளை பத்தி எனக்கு தெரியாதா? உறவு விட்டு போயிடக்கூடாதுன்னு நினைச்சு சொல்லிக்கிட்டு இருக்கா. அதுக்கெல்லாம் இல்ல, எல்லாம் சொத்துக்காக சொத்துக்காக தான் அவளை கட்டணும்னு நினைக்கா. தம்பி பிள்ளைய கட்டணும்னு அவளுக்கு ஆசை கிடையாது. சொத்து வேணும் அவளுக்கு. அவளுக்கு சொத்து தான் முக்கியம்.
ஓ, உறவு எப்பப்பா உன் உறவு தான் எங்களுக்கு முக்கியம்.
அப்போ அவிய உறவு முக்கியமா உனக்கு?
ஆமா, அவங்க தான் எனக்கு முக்கியம்.
ஓ, அவங்க தான் முக்கியமா? அப்போ அவ புருஷனுக்கு உன் மவளை ரெண்டாம் தரமா கட்டி கொடு.
மாமா, அவங்கள ஒழுங்கா பேச சொல்லுங்க. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஏ, அவனுக்கு கட்டி கொடுக்கன்னு சொன்னா உனக்கு ஏன்டா கோவம் வருது? அது எங்க அண்ணன்டா, என் கூட பிறந்த அண்ணன். அவனை சொன்னா எனக்கு கோவம் வராதா? ஓ, நீங்களும் ஒரே ஃபேமிலி தானா? ஓ, அப்ப நான் கணக்கு போட்டது சரிதான். திவ்யாவை உனக்கு கட்டி கொடுக்கணும்னு நினைச்சுக்கிட்டு தான் என் மாமன் உன் குடும்பம் முக்கியம் இருக்கான். ஆமாண்டா, என் மாவளை நான் அவனுக்கு தான் கட்டி கொடுக்க போறேன். என்னடா செய்வ நீ? எப்போ பார்த்தாலும் அவனுக்கு கட்டி கொடுக்க போறியா, அவனுக்கு கட்டி கொடுக்க போறியான்னு கேட்டுட்டே இருக்க. ஆமா, அவனுக்கு தான் கட்டி கொடுக்க போறேன். என்ன செய்வ நீ? நானும் பாக்குறேன். நீ கெட்டி கொடுத்துருவியா அவனுக்கு? இல்ல உன்னை கெட்டி தான் கொடுக்க விட்டுருவானா? என்னடா செஞ்சிருவ நீ? உன்னைய வெட்டி போட்டுட்டு அவளை தூக்கிட்டு போய் தாலி கட்டிடுவேன்.
அப்படி சொல்ற என் சிங்கக்குட்டி.
என் மவனை அவன் வெட்டுவானோ? அவன் உயிரோட இருந்தா தானே என் பிள்ளைய அவன் வெட்டுவான். அவனை நான் வெட்டிட்டா
வெட்டிருவீங்களா என்ன? வா வெட்டு பாப்போம், வா வெட்டு. இனிமேல் என் பொண்ணு நினப்பு கூட உன் மனசுக்குள்ள வரக்கூடாது. மீறி வந்தா இந்த அடி உனக்கு ஞாபகம் இருக்கணும். இது கல்யாண வீடுங்கிறதுனால நான் உனக்கு அடியோட விட்டுருக்கேன். வேற இடமா இருந்தா உன்னை வெட்டி பொலி போட்டிருப்பேன். ராஸ்கல்.
என்னல என் மவனை என் கண் முன்னாடி அடிக்க?
இந்த அடி உனக்கும் சேர்த்துதான். பிள்ளைய வச்சு படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருக்கேன், பிள்ளைய கூட்டிட்டு போன்னு. அடி வாங்கிட்டு தான் போவேன் நிக்கிறிய. நானும் பொறுமையா கல்யாண வீடு அப்படின்னு சரி சரின்னு போனா ரெண்டு பேரும் ரொம்ப தான் துள்ளுறிய.
ராஜா, இது எங்களுக்கும் அவளுக்கும் உள்ள பிரச்சனையில நீ வந்ததே தப்பு. இதுல என் மவனை வேற கை நீட்டி அடிச்சிட்ட. உன்னை சும்மா விட மாட்டேன் ராஜா.
உங்களுக்கும் அவளுக்கும் உள்ள பிரச்சனையா? சரிம்மா, நான் தூர போயிருந்தேன். அவனுங்க ரெண்டு பேர் இருக்கானுங்க. அவனுங்க கொடுக்க வேண்டியதை கொடுப்பானுவ, நீங்க வாங்கிட்டு போங்க.
ஆ, அடிப்பானுவ. என்ன அவன் பொண்டாட்டி என் மவன் கையெல்லாம் பிடிச்சி இழுத்தான்.
அங்கிள், அவங்கள ஒழுங்கா பேச சொல்லுங்க. அவங்க என்ன பேசுறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாத அளவுக்கு பேசுறாங்க. உங்க முகத்துக்காக தான் அங்கிள் பாக்குறேன். இல்லைன்னா நீங்க சொன்னதுதான் நடக்கும்.
என் மவன் அவன் மவனை வெட்டணும்னு சொன்னான். ஆனா வெட்ட வேண்டியதே இவளைத்தான். என் அண்ணன் தூண்டி விடுறதே அவ தானே. அவனுக்கு எங்க இவ்வளவு சுயமா யோசிக்க தெரியும்? எல்லாத்துக்கும் காரணம் இவாதான்.
என்ன மாப்பிள்ள, ஒழுங்கா இவ ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போயிருங்க மச்சான். நீங்களும் எத்தனையோ தடவை தடுத்து பார்த்தீங்க பிரச்சனை பண்ணிடக்கூடாதுன்னு. ஆனா இவங்க ரெண்டு பேரும் கேட்கறதாவே இல்லை. அவங்க நினைச்ச மாதிரியே பிரச்சனையும் பண்ணிட்டாங்க. அதனால இந்த இடத்த விட்டு அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போங்க மச்சான்.
நாங்க ஏன் போனோம்?
வள்ளியம்மே, போறியா என்ன நீ?
நீ வாடா, நம்ம போலாம்.
ஏ மாமா, நான் சொன்னதை செய்வேன். என்ன அடிச்சிட்டல நீ, நீ இனிமே நிம்மதியா தூங்கவே கூடாது. ராமகிருஷ்ணா போ, போறேன்டா டேடி. நீ நிம்மதியா தூங்கக்கூடாது மாமா. உன்னை நிம்மதியா தூங்கவே விட மாட்டேன். நீ தினம் தினம் சாவுவ.
செல்லத்தாயி, அவளுக்கு போன் பண்ணன்னு தெரிஞ்சது நான் செத்தா கூட என் மூஞ்சில நீ முழிக்க கூடாது.
என்னங்க இப்படி சொல்றியே?
பின்ன என்ன சொல்ல சொல்லுத? நீ அன்னைக்கு போட்ட போனாலதான் அவ்வளவு பிரச்சனையும். இல்லைன்னா இந்த கம்முன்னு தான் இருந்திருப்பாவா.
நான் இப்படியாங்க நினைச்சேன், இப்படிலாம் வரும்னு எனக்கு தெரியாதே. இப்படி வருவான்னு நான் நினைக்கலையே. இப்படி நிலையத்து வந்து நிக்கா. இனிமே நான் போன் பண்ண மாட்டேங்க. நீங்களே வேண்டாம் பிறகு எனக்கு அவ வேண்டாங்க.
மச்சான், அவங்க ரெண்டு பேரும் என்ன பத்தி பேசுனது கூட எனக்கு வருத்தமா தெரியல.
இந்த பொண்ணுகிட்ட வந்து சண்டை போடுதாங்க மச்சான். ஏன்னு கேட்டா காலேஜில் என் பிள்ளைய அடிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உங்களுக்கே அந்த விஷயம்லாம் தெரியும் தானே? அவ சும்மாவா அடிச்சா உங்க மாவனே? காலேஜில் உள்ள பொண்ணுங்களை கலாட்டா பண்ணா யார் தான் அடிக்க மாட்டா? மற்றவங்களா இருந்தால் போலீஸில் பிடிச்சி கொடுத்துருப்பாங்க. ஆனால் இவா திவ்யாவோட அத்தை மாவன்னு விட்டுட்டு போயிருக்கா. அதை கூட புரிஞ்சுக்காம அவட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்காவ.
எனக்கு எல்லாம் தெரியும் மாப்ள. இதுக்கெல்லாம் காரணம் என் மாவன் இல்லை, என்னோட பொண்டாட்டி தான்.
இப்படி கேவலப்படுத்திட்டாவள மாமா இத்தனை பேர் முன்னாடி. ஊரில் தான் கேவலப்படுத்தினாவ, இங்கே வந்து இப்படி கேவலப்படுத்திட்டாவள மாமா. கல்யாண வீட்டுக்கு வந்தவையே நம்மளை பற்றி என்ன நினைப்பாவ மாமா? அதை நினச்சதான் எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது. நம்மகிட்ட பிரச்சனை பண்ணவ சரின்னாச்சு. அந்த பிள்ளைகள் யாரு மாமா? அந்த பிள்ளை நம்ம பிள்ளைக்காக தானே ஹெல்ப் பண்ணுச்சு. அதைய கிட்ட போய் பிரச்சனை பண்ணிட்டாவள மாமா.
நல்லது எது கெட்டது எதுன்னு நினைக்கிறவளாவா? அவளுக்கு நல்லதே அவளுக்கு தெரியாதே. அவ பிள்ளை தப்பு பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சும், அதுவும் பொம்பளை விஷயத்துல தப்பு பண்ணியிருக்கான்னு தெரிஞ்சும் அவனுக்கு ஏன்ட்டு பேசுறான்னா அவ எப்படியாப்பட்டவளா இருப்பா.
எல்லாரும் மன்னிச்சிருங்கப்பா என்னைய. அவங்க சார்பில் நான் கேட்குற மன்னிப்பு.
இல்லை அங்கிள், நீங்கள் ஏன் சொல்கிறீங்க இதெல்லாம்? அவங்க செஞ்ச தப்புக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இனிமே என் பொண்டாட்டி கிட்ட பிரச்சனை பண்ணால் நான் விட மாட்டேன் அங்கிள். சொல்லி வைங்க அவங்க கிட்ட.
சரி தம்பி.
மாமா, அவனால என் புருஷனுக்கும் என் பிள்ளைக்கும் ஏதாவது ஆபத்து வந்துருமோன்னு பயமா இருக்கு.
நீ ஏமா கவலைப்படுத? நான் பாத்துக்கிடுவேன்.
சரி சரி வாங்க உள்ள போவோம். ஃபங்க்ஷன் முடியிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போவோம் வாங்க. குருவம்மா எல்லாரையும் உள்ள கூட்டிட்டு போ.
சரிங்க தாயி, வருத்தப்படாத, வா உள்ள போ. வாங்கம்மா எல்லாரும் போ, வாங்க உள்ள.